கடந்த மே மாதம் 2023ஆம் அன்று தமிழக அரசின் அமைச்சரான வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று அழைப்பு விட்டிருந்தார். 7 மாத காலம் கடந்தும் இதுநாள் வரையில் அந்த கோரிக்கை நிறைவேறவில்லை. நாகப்பட்டினத்தில் உள்ள வேதாரண்யம், திருக்குவளை, கீழ்வேளூர் மற்றும் நாகப்பட்டினம் வட்டாட்சியர் அலுவலகங்கள் அனைத்தும் பூட்டப்பட்டுவிட்டது. தற்போது வரை எங்களுடைய உறுப்பினர்கள் 150 பேரில் 140 பேர் பணிப்புறக்கணிப்பு செய்து இன்று ஆர்ப்பாட்டத்தில் உள்ளார்கள். தற்செயல் விடுப்பு எடுத்து ஆர்ப்பாட்டத்தில் உள்ளார்கள். கூடுதலாக 2 வருவாய் கோட்டாட்சியர் வேதாரண்யம் மற்றும் நாகப்பட்டினம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திலும் அரசாங்கம் இன்று இயங்கவில்லை. இதற்கு காரணம் எங்களோட 10 அம்ச கோரிக்கை. 10 அம்ச கோரிக்கையில் வந்து முதல் கோரிக்கை வந்து பதவி உயர்வில் தோறும் பட்டதாரி இல்லாதவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பது. இதற்காக வந்து அனைத்து துறையிலும் வந்து பேடு போயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் கோப்பு வந்து கையெழுத்தாகலை. காரணம் வந்து ஃபினான்ஸில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து நிறைய பேர் பாதிப்பு என்னென்னா, பணி இறக்கம் பெறப்பட்டு அவர்கள் இன்றோ நாளையோ வந்து ஓய்வு பெற உள்ளார்கள். இவர்களுக்கு பணி பாதுகாப்பு என்று ஒன்று இல்லாமல் இருக்கிறது. அடுத்தது வந்து எங்களோட மேம்படுத்தப்பட்ட ஊதியம் 24 மணி நேரம் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம். இந்த கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து புது புதுசாக ஒரு ஸ்கீமை கொண்டு வராங்க. அந்த ஸ்கீமை வந்து வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் தான் வந்து அந்த ஸ்கீமை கொண்டு வராங்க. அந்த ஸ்கீமை கொண்டு வந்துட்டு எங்ககிட்ட அதை திணிக்கிறாங்க. திணிக்கிறப்ப நாங்கள் அந்த வேலையை நல்லா செம்மனை செய்து முடிக்கிறோம். இப்போதைக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை வந்து செம்மனை செய்து முடிச்சிருக்கோம். அதுக்காக எங்களுக்கு வந்து மேம்படுத்தப்பட்ட ஊதியம் கேட்டு நாங்கள் போராடுறோம். மூணாவது வந்து 3 ஆண்டு காலமாக காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை. இந்த 3 கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்தமாக அனைத்து வட்டத்திலையும் வந்து நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கோம். உண்ணாவிரதம் மற்றும் காத்திருப்பு போராட்டம் வைத்திருக்கோம். நாளைக்கு இல்லை, அடுத்த கட்ட போராட்டமாக நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த கவர்மெண்ட் எங்களை கூப்பிட்டு பேசலைன்னா அடுத்த கட்ட போராட்டமாக நாங்கள் வந்து 22ஆம் தேதி அலுவலக வாயிலில் வந்து காத்திருப்பு போராட்டம். அதை தவிர்த்து அடுத்தது வந்து 27ஆம் தேதி தொடர் வேலை நிறுத்த போராட்டம். இந்த 3 கட்டமாக வந்து மத்திய மாநில நிர்வாகிகள் வந்து மத்திய செயற்குழு கூட்டத்தை அறிவித்ததுனால இதை முதல் கட்டமாக இன்று வந்து தற்செயல் விடுப்பு எடுத்து உண்ணாவிரத போராட்டத்தில் காத்திருப்பு காத்துக் கொண்டிருக்கோம்.
உங்க பேரும் பொறுப்பு சொல்லுவாங்க.
நான் வந்து மாவட்ட செயலாளர் ஆ. தனஞ்ஜெயன்.